பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க, வடக்கே சூலம் இப்படி இருக்குது, பால் சாப்பிட்டுட்டு போங்க, தேன் சாப்பிட்டுட்டு போங்க, சர்க்கரை சாப்பிடுங்க.
ம்.
இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு திசை ஒரு மனிதனோட வெற்றியையும் தோல்வியையும் திரும்ப நிறைய பேசிக் அஸ்ட்ராலஜி கான்செப்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். இந்த திசை வந்து ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு பேக்ரவுண்டில். ஆனால் நம்ம கவனிக்கிறது இல்லை யாரும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா வாஸ்துவோட முக்கியமான அடிப்படையே என்ன அப்படின்னா, எதை நோக்கி நம்ம ஒரு நம்மளோட வாசலை, வீட்டு வாசலை அமைக்கிறோம், அந்த மெயின் வாசக்கதவை எந்த டைரக்ஷன் நோக்கி அமைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு பெரிய நம்ம கணக்கு போட்டு பார்த்துட்டு அதை மட்டும் சரியாக பண்ணிட்டு,
திசைகள். இப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கான திசை அப்படின்றது எதை பொறுத்து வந்து சொல்ல முடியும் சார் நம்மளால?
பொதுவாக இதில் நிறைய கருத்துக்கள் இருக்குது.
ம்.
ஒரு ராசி கட்டம் ஒரு திசையை குறிக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மேஷம் வந்து கிழக்க குறிக்கும்.
ம்.
நாலு பேர் வீட்டுக்குள்ளே இருக்கோம், அப்போ நாலு பேருக்கு நாலு டைரக்ஷன் வருதுன்னு வச்சுக்கிடுவோம்.
ம்.
இப்போ நாங்கள் எப்படி சேர்ந்து ஒரு வீடை வாங்குறது, இல்லை ஒரு வீட்டுக்குள்ளே குடியிருக்கிறது? நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் ஒரு ஸ்கூலில் படிக்கிறேன், நான் காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னா அந்த டைரக்ஷன் நோக்கி ஃபோன் பேசுகிறது, இதெல்லாம் உங்களுக்கு லக்கை கூட்டிகிட்டு வரும்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த கேலண்டருக்கு பின்னாடி ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க சார், தெற்கே மூலம் வடக்கே சூலம், இந்த ராசிக்கு இப்படி அப்படின்லாம் இதை வச்சு காமெடி பண்றதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் சார். ஆனா இந்த திசை ஆனா இந்த திசைகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன தொடர்பு? அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன, அதை பத்தின விளக்கம் எங்களுக்கு கொடுங்க சார்.
நிச்சயமாக திசைகளுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. இதை நம்ம மட்டும்தான் பார்க்குறோமா? விலங்குகளும் பார்க்குதான்னா எல்லாமே பார்க்குது. ஆனால் நம்மக்கிட்ட சொல்கிறது இல்லை.
ம்.
குறிப்பிட்ட டைரக்ஷனை, குறிப்பிட்ட விசையை நோக்கி தான் சில மிரு மிருகங்கள் பயணப்படும்.
நீங்க கூட முந்தைய பதிவுல தேவாங்க பத்தி சொல்லியிருந்தீங்க.
அதுபோல் நிறைய மிருகங்கள், இப்போது ஒரு யானை வழித்தடம்னு சொல்கிறாங்க, எலிஃபண்ட் காரிடர்னு சொல்கிறாங்க. அது எதை வச்சு தன்னை அறியுது, தன்னோட வழியை வந்து தெரிஞ்சுக்குது அப்படின்னா திசை தான். அதுக்கு தெரியும், சென்ஸ் பண்ணும் தன்னோட காரிடர் எப்படியெல்லாம் போகுது, எப்படி போனால் எப்படி வரலாம் அப்படின்னு. அது என்ன ஜிபிஎஸ் கையில் வச்சுக்கிட்டா சுற்றிட்டு இருக்கு.
இல்ல.
ஆனால் மனிதர்கள் இன்றைக்கி எப்படி அடுத்த லெவலில் எப்படி வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த திசை காட்டும் கருவி என்னைக்கு வந்ததோ, காம்பஸ் இது வந்ததோ, அதுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் எப்படி திசையை கண்டுபிடிச்சிருக்காங்க, சூரியனோட உதயம், சூரியனோட அந்த மறைவு, இதெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த திசை எப்படி இருக்குது, என்ன இதுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்திருக்கோம். நிச்சயமாக திசைக்கும் மனிதனுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. எப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க, வடக்கே சூலம் இப்படி இருக்குது, பால் சாப்பிட்டுட்டு போங்க, தேன் சாப்பிட்டுட்டு போங்க, சர்க்கரை சாப்பிடுங்க.
ம்.
இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு திசை ஒரு மனிதனோட வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கும் அன்னன்னைக்கு.
ம்.
இல்லை ஒரு குறிப்பிட்ட திசை ஒரு மனிதனை பயணப்பட்டு அவன் கூடயே சேர்ந்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த திசையில் அவன் பயணிக்கும் போது அவனுக்கான வெற்றி நிச்சயிக்கப்பட்ட வெற்றியாக இருக்கும். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்பர்ஸ் பற்றி பார்த்துருக்கோம், எண் கணிதம் பார்த்துருக்கோம், நிறைய பேசிக் அஸ்ட்ராலஜி கான்செப்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கோம். இந்த திசை வந்து ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு பேக்ரவுண்டில். ஆனால் நம்ம கவனிக்கிறது இல்லை யாரும்.
ஆமா, இது பெரும்பாலும் யாரும் எடுத்து பேசுனதும் இல்லை சார்.
நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், ஒரு திசையை பார்த்து ஒரு வீடு அமைச்சிட்டா போதும், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
போதும், கரெக்டா இருக்கும்.
ஏன்னா வாஸ்துவோட முக்கியமான அடிப்படையே என்ன அப்படின்னா, எதை நோக்கி நம்ம ஒரு நம்மளோட வாசலை, வீட்டு வாசலை அமைக்கிறோம், அந்த மெயின் வாசக்கதவை எந்த டைரக்ஷன் நோக்கி அமைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் ஒரு பெரிய நம்ம கணக்கு போட்டு பார்த்துட்டு அதை மட்டும் சரியாக பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் அன்றாட லைஃப்பில் நம்ம எந்த டைரக்ஷன் நோக்கி பயணப்படுறோங்கிறத பற்றி பெருசாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை.
திசைகள். ம்.
சரி, ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட் தான் நம்மளோட லைஃப். எதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. நான் ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுட்டேங்கிறக்கா எனக்கு டெய்லி நிரந்தரமான வெற்றி வரணுன்ற அவசியம் இல்லை. லைஃப்பில் பெரிய லெவலில் ஜெயிக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சூட்சமாக இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டே வருவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஒருத்தர் லைஃப்பில் பெரிய லெவலில் போய் மேலே உட்காந்துருக்காங்க, பணம் பொருளாதாரத்தில், தன்னோட வியாபாரத்தில், இல்லை தனக்கான பேர் புகழில், எல்லா லெவல்லையும் போய் மேலே உட்காந்துருக்காங்கன்னா அவங்க ஒன்றும் சாதாரணமாக போய் மேலே உட்காரல. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அவங்களுக்கெல்லாம் புண்ணியம் நிறையா இருக்குது, அதனால் அவங்க போய் மேலே உட்காந்துருக்காங்கன்னு. நிச்சயமாக கிடையாது. அவங்க இதுக்காக நிறைய மெனக்கிடல் நிறைய பண்ணுறாங்க. தனக்கான திசை என்ன, தனக்கான நம்பர் என்ன, தனக்கான தெய்வம் என்ன, எல்லாத்தையும் அவங்க பிடிச்சி கையில் வச்சுக்கிறனால தான் அவங்க ஜெயிச்சு போய் மேலே உட்காந்துருக்காங்க.
ம்.
நம்ம பேக்ரவுண்டில் நின்றுட்டு இதெல்லாம் எதுவுமே தெரிஞ்சுக்காம இதெல்லாம் பொய்ன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம பின்னாடியே நிற்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கான திசை அப்படின்றது எதை பொறுத்து வந்து சொல்ல முடியும் சார் நம்மளால?
பொதுவாக இதில் நிறைய கருத்துக்கள் இருக்குது.
ம்.
முக்கியமாக என்ன அப்படின்னா, ஒரு ராசி கட்டம் ஒரு திசையை குறிக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மேஷம் வந்து கிழக்கு குறிக்கும்.
ம்.
அடுத்த ராசி கட்டம் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, இதான் ஆர்டர். அப்போது மேஷம் கிழக்குன்னு ஆரம்பித்தோம்னா ரிஷபம் வந்து தெற்கு, அடுத்து வரக்கூடிய மிதுனம் வந்து மேற்கு, கடகம் வடக்கு. இது ஒரு நாலு செட்டு, ஒரு நாலு டைரக்ஷன். இப்படியே நாலு நாலு செட்டாக பன்னெண்டு ராசி வந்துடும்.
ராசிக்கும்.
பட் இது வந்து ஒரு சரியான மெத்தட் கிடையாது. ஆனால் அந்த ராசி அந்த டைரக்ஷனை குறிக்குது, அது உண்மைதான்.
ம்.
இந்த இந்த மேஷ ராசியில் இருக்கிறவங்களுக்கு கிழக்கு டைரக்ஷனை குறிக்குது. ஆனால் நமக்கான எக்ஸாக்டாக ஒரு ஒரு ஜாதக கட்டத்துக்கு மாறும். இதை எப்படி பர்ஃபெக்டாக பார்க்கலாம் அப்படின்னா, அஷ்டவர்க்கம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது நம்மளோட அஸ்ட்ராலஜியில். அஷ்டவர்க்கம் அந்த சார்ட், அதில் சர்வாஷ்டக பரல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது.
ம்.
அதில் நமக்கு என்ன அதிகபட்ச பரல் வாங்கியிருக்கோ, எந்த கட்டங்கள்லாம் நமக்கு சரம் வந்து அதிகபட்ச அதிகபட்ச கடன் இது பரல் வாங்கியிருக்கா, அதாவது இப்போ நான் சொன்ன அந்த group A, group B, group C, group D நாலு டைரெக்ஷனில் எந்த டைரெக்ஷன் நமக்கு அதிக பரல் வாங்கியிருக்கோ அந்த ராசி கட்டத்தை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்த்தோம்னா அந்த டைரெக்ஷன் தான் நமக்கு ஆக சிறந்த நமக்கான டைரெக்ஷன்.
இப்போ வந்து இதை ஒரு ஜோதிடர் அணுகி தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா சார்? நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
ஒன்று, நீங்கள் ஜோதிடத்தை கற்றுக்கணும்.
<laughs>
இல்லை நான் கற்றுக்க மாட்டேன் அப்படின்னா ஒரு ஜோதிடர் அணுகி தெரிஞ்சுக்கணும். ரெண்டே வழி தான். ஒன்று டா டாக்டர் ஆகணும், இல்லை டாக்டர்கிட்ட போகணும்.
ம்.
ரெண்டே வழி தான்.
<laughs>
இது வேறு ஏதாவது ஷார்ட்கட்லாம் இருக்கான்னா ஷார்ட்கட் கிடையாது. இது இப்படி டீப்பாக போய் தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு நிறைய ஏஐ வந்ததுக்கு அப்புறமா வந்து இது ஏஐட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ப்பா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் நிறைய பேருக்கு வந்திருக்கு இல்லையா? அதனால இந்த கேள்வி வச்சேன் சார்.
நீங்கள் ஏஐட்ட கேட்கலாம், ஏஐ கரெக்டாக சொல்லுதான்னு யார்கிட்ட போய் கேட்பீங்க?
ம். வாய்ப்பில்லையே.
ரைட். அது நீங்கள் எல்லாத்துக்கும் அடிப்படை என்னென்னா நம்மளோட மூல நூல் தானே.
ம்.
அப்போ மூல நூல் எப்பயுமே எங்கேருந்து கிளம்புச்சோ அந்த இடத்துல ஒன்று, நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கா, நீங்கள் போய் அதை நல்லா ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். ஒரு ஜோதிடரால் முடியல அப்படின்னா உங்களாலையும் உங்களாலையும் முடியல,
ம்.
உங்களாலையும் முடியும் அப்படின்னா நீங்களே போய் டைரெக்டாக போயிட்டு மூல நூலை எல்லாத்தையும் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் படி பார்த்தா உங்களுக்கான பெஸ்ட் டைரக்ஷன் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
பொதுவாக நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க கேட்குறாங்களோ கேட்கலையோ கிளைண்ட்டுக்கு இதுதான் உங்களுக்கான டைரக்ஷன், இதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணுங்கள். ஒரு டேபிள், இப்போ நான் ஆஃபீஸ் ஸ்பேஸில் உட்காந்துருக்கேன், எனக்கான ஆஃபீஸ் ஸ்பேஸில் இப்போ மேக்ஸிமம் எல்லோரும் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இல்லை தனக்கான ஆஃபீஸ் கேபின்குள்ளே ஒரு டேபிளை எந்த டைரக்ஷனை நோக்கி நம்ம உட்காரலாம், எந்த டைரக்ஷன் நோக்கி ஃபோன் பேசலாம், இதெல்லாம் ஒரு ரோல் ப்ளே பண்ணும்.
ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம்ல அவங்க கொடுக்குற கேபின் இல்லாம நமக்கான திசையில இருக்கிற கேபினை சூஸ் பண்ணி உட்காந்தோம்னா வேலை ஈஸியா முடியுமா சார்?
நம்ம ஒன்றுத்துக்கும் இல்லை யூஸ் இல்லாத விஷயத்துக்கு ஆஃபீஸில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு காஃபி வைக்கிறதுக்கும் டீ வைக்கிறதுக்கெலாம் நிறைய நம்ம போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
<laughs>
நிச்சயமாக எனக்கு இது கொஞ்சம் இப்படி தேவைங்கிறத நம்ம தான் அதை உணரணும் முதல்ல. சரி, நான் வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறேன்னு வச்சுக்கிறோம், இல்லை நான் ஒரு ப்ரைவேட் ஆஃபீஸ் ரன் பண்ணுறேன், நான் ஒரு பிஸ்னஸில் இருக்கேன்.
ம்.
மேக்ஸிமம் இதெல்லாம் யாருக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படணும், பிஸ்னஸில் இருக்கும்போது. அப்போ நம்மளோட டேபிள் எந்த டைரக்ஷனை நோக்கி இருந்தால் நமக்கு பணத்தை கூட்டிகிட்டு வருங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இல்லை நான் பீஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் பார்க்க முடியும். இப்போ என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா எனக்குன்னு ஒரு டைரக்ஷன் இருக்குது, அந்த டைரக்ஷனில் தான் என் டேபிள் இருக்கும்.
ம்.
அந்த டைரக்ஷன் என்னை தவிர்த்து வேறு யாருமே அப்படி உட்காந்து அஸ்ட்ராலஜி பார்க்க முடியாது. ஸோ அது எனக்கான பெஸ்ட் டைரக்ஷன். அதை என்னை தாண்டி வேறு யாரும் அப்படி உட்காந்து அந்த இடத்துல உட்காந்தாங்கன்னா வராது. இது எனக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இப்போ இந்த ஷர்ட்டு எனக்கானது, அந்த மாதிரி தான். அப்படி ஒரு ஒருத்தருக்கும் டைரக்ஷன் மாறும். சரி, இப்போ நாலு பேர் வீட்டுக்குள்ளே இருக்கோம், அப்போ நாலு பேருக்கு நாலு டைரக்ஷன் வருதுன்னு வச்சுக்கிருவோம்.
ம்.
இப்போ நாங்கள் எப்படி சேர்ந்து ஒரு வீடை வாங்குறது, இல்லை ஒரு வீட்டுக்குள்ளே குடியிருக்கிறது அப்படின்னா, யாரை உங்கள் வீட்டு உங்கள் வீட்டு தலைவர் யாரோ அவரோட டைரக்ஷனில் அந்த வீடை அமைச்சிக்கிறது நல்லது.
ம்.
அவர் ஜாதகப்படி தான் அந்த வீடு இருக்க போகுது, அமைய போகுது. அவரோட டைரக்ஷனுக்கு அந்த வீடு இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி உங்களோட இண்டிவிஜுவல் வேலை இருக்கு இல்லையா, நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் ஒரு ஸ்கூலில் படிக்கிறேன், நான் காலேஜில் படிக்கிறேன் அப்படின்னா அந்த டைரக்ஷன் நோக்கி ஃபோன் பேசுகிறது இதெல்லாம் உங்களுக்கு லக்கை கூட்டிகிட்டு வரும்.
ம்.
உங்களோட ஃபோன் கால்ஸே உங்களுக்கு வந்து நல்ல விதமான பிஸ்னஸை தூக்கிட்டு வரும், நல்ல விதமான செய்திகளை காதுக்கு எடுத்துகிட்டு வரும். ஸோ டைரக்ஷன் நிச்சயமாக ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணும்.
ஓகே சார். இப்போ வந்து வீட்டினுடைய தலைவாசல் வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தலைவருடைய ராசி பொறுத்தும் அமைஞ்சா சிறப்பாக இருக்கும்னு சொன்னீங்க. சில இடங்கள்ல வந்து சிதம்பரம் ஆட்சியா மீனாட்சி ஆட்சியான்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல மதுரை ஆட்சி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல எந்த மாதிரி தலைவாசல் அமைக்கிறது சரியா நடக்கும்? பெண்ணோடது ஆணோடது வாசல்
இது வந்து சில பேருங்கிறத விட பல பேர் வீட்டில் அதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
அது நடக்கட்டும், அது தப்பு கிடையாது. என்ன கேட்டால் சரியானா சரி, அதெல்லாம் இன்டர்னலாக வீட்டுக்குள்ளே.
ம்.
ஆனால் நம்ம யாரை தலைவராக ப்ரொஜெக்ட் பண்ணுறோம், இந்த வீட்டுக்கு தலைவர் யார், அஃபிஷியல் தலைவர் யார், ரேஷன் கார்டில் யாருக்கு முதல் இடம், அவர் தான் அஃபிஷியல் தலைவர்.
ம். ம்.
அப்போது சரி, ரொம்ப சிம்பிளாக எடுத்துக்கிறோம். உங்களுக்கு அப்படிலாம் ஒரு டவுட் வருது அப்படின்னா இப்படி கூட இருக்கும், அப்படிலாம் இல்லைங்க அவரை விட மீனாட்சி ஆட்சி தான் இந்த வீட்டுக்குள்ளே நடக்குது அப்படின்னா அந்த வீட்டு டாக்குமெண்ட் யார் பேரில் இருக்குன்னு பாருங்கள்.
ஆ.
அவங்களோட ராசி இல்லை அவங்களோட டைரக்ஷன் தான் அந்த வீட்டுக்கு அதிகமாக பேச போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஒரு வேளை ஒரு பதினஞ்சு வயசு பையன் பேரில் அந்த வீட்டோட டாக்குமெண்ட் இருக்குன்னா அவன் ராசி தான் அங்கே பேச போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் கூடுமான வரைக்கும் யாரை நீங்கள் தலைவராக அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்களோ வீட்டு தலைவராக, அவரோட அவருக்கான டைரக்ஷன் அவருக்கான ராசி அந்த ஜாதகத்துப்படி தான் அந்த வீடு இயங்கும். அந்த வாஸ்து விஷயமே அதன்படி தான் இயங்கும்.
ம்.
அப்போ டைரக்ஷனாக அதுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கிறது நல்லது.
ஓகே சார். இப்போ நீங்கள் முன்னதாக வந்து சொல்லும்போது நம்ம ஆஃபீஸ் டேபிளாக இருக்கட்டும், இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸாக இருக்கட்டும், அவங்கவுங்களுக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய திசையில் இருக்கிறது சரியானதாக இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை அந்த திசை மாற்றி அமைக்கிறது தான் நிறைய தொழில்கள்ல நல்லா போயிட்டு இருக்கிறது சரிவை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்குமோ சார்?